Praise Lord பிள்ளைங்களா, வந்துட்டீங்களா? நான் தான் லேட்டா? ஜெஷுரன், நீ ப்ரேயர் பண்றியா?
ஸ்தோத்திரம் ஏசப்பா, இந்த நாள் எங்களுக்கு காலை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லியிருக்கீங்களே. எங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து சண்டே கிளாஸ்க்கு வர கிருபை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஆமென்.
லாஸ்ட் வீக் என்ன படிச்சோம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
ஸ்டோரி படிச்சோம்னா.
வெரி குட் சொல்லுங்களா. நம்ம ஒரு புது ஸ்டோரி படிக்கலாமா?
ஓகே அண்ணா.
இயேசுப்பா நம்மளுக்காக பெத்லஹேம்ல பிறந்தாங்க. முதல்ல ஏஞ்சல் வந்து ஷெப்பர்ட் சொன்னாங்க. ஷெப்பர்ட் வந்து பயந்தாங்க. த்ரீ வாய்ஸ் மேனுக்கு வழி தெரியல, அந்த ஸ்டார் தான் அதுக்கு வழி காட்டுச்சு. வாய்ஸ் பேட் வந்து கிஃப்டோடைய பேபி ஜீசஸை பார்க்க வந்தாங்க. இவங்காலதான் ஏசுப்பாக்குள்ள போனாங்க. ஸ்டோரி எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இதுதான் ஏசுப்பா பிறந்த ஸ்டோரி. சூப்பரா இருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணா.
எல்லாருமே சேர்ந்து வசனம் படிக்கலாமா?
கிறிஸ்துவின் ரட்சகர் தாவீதிலே பிறந்திருக்கிறார். ஆமென்.
ப்ரேயர் பண்ணலாமா?
ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த சண்டே கிளாஸ்க்கு வர கிருபை தந்தீங்க, அதுக்கு thank you. Sunday கிளாஸில் ஏசப்பா பிறப்பு ஸ்டோரியை படிக்க ஞானத்தை தந்தீங்க, அதுக்கு thank you. இந்த வேர்ல்டில் நீங்கள் ரட்சிக்க வந்தீங்க, லேர்ன் பண்ண விட்டீங்க, ஹெல்ப் பண்ணீங்க, எல்லாரையும் ப்ளெஸ் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
மாஷா பிரிச்ச பற்றி பார்ப்பீங்களா? நான் பார்த்தது இல்லையே. நீ வீடியோ கேம்ஸ் காரேஸ்லாம் பார்ப்பியா? ஆமாம், நான் பார்த்தேன். பார்க்காத, அதெல்லாம் தப்பு. நீ டிவியில் கார்ட்டூன் பார்ப்பியா? நான் பார்க்க மாட்டேன்.
நீ PS5 விளையாடுவியா?
இல்லை, எனக்கு அதெல்லாம் அது தெரியாது. எங்கள் அம்மா திட்டுவாங்க.
Good morning children. Good morning miss. எல்லாரும் ஹோம்ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? Yes miss. No miss. Homework முடிச்செல்லாம் hands raise பண்ணுங்க. ஹோம்ஒர்க் ஃபினிஷ் பண்ணுவாதெல்லாம் நாளைக்கு பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வாருங்க.
அழாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்க நல்லா படிக்கணும்னா ஒரு ஐடியா இருக்கு. நீங்களும் எங்க கூட church உக்கு வாங்க. ஏசப்பா உங்களுக்கு நல்லா நடக்க தருவாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு வசனம் சொல்லலாமா? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எல்லாரும் சேர்ந்து பாட்டு பாடலாமா?
நீங்களும் எங்க கூட church உக்கு வாரீங்களா? Thank you.